Episode தொன்னூற்றெட்டு. பறக்கும் கப்பல். விஜயநகர் அரசின் அரசவை மிகுந்த விவாதத்தில் இருந்தது. அரசர் கிருஷ்ணதேவராயர் தனக்குள் ஒரு விசித்திரமான கனவைக் கண்டு அதை உண்மையாக்க நினைத்தார். பறக்கும் கப்பல். நம் பேரரசு உலகிலேயே சிறந்ததாக இருக்க வேண்டும். எங்கள் வீரர்கள் வானத்தில் பறந்து எதிரிகளை தாக்க முடிய வேண்டும். எனவே பறக்கும் கப்பலை உருவாக்க முடியுமா என்று நான் விரும்புகிறேன் என ராஜா அறிவித்தார். அரசவையில் இருந்த பண்டிதர்கள், அமைச்சர்கள், பொறியாளர்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் ஒருவருக்கொருவர் பார்த்தனர். மன்னா, இது மிகக் கடினமான செயல். இந்த உலகில் ஒருவரும் இதை முயற்சித்ததில்லை என்று ஒருவர் கூறினார். ஆனால் ஒன்றும் செய்யாமல் விட முடியாது. யாராவது இதை சாத்தியமாக்க முடியுமா என ராஜா கேட்டார். அந்த நேரத்தில் அரசவையில் இருந்து கொஞ்சம் தூரத்தில் அமர்ந்திருந்த தெனாலிராமன் மெல்லச் சிரித்துக்கொண்டே எழுந்து வந்தார். மன்னா, உங்கள் கனவு மிகச் சிறப்பு. பறக்கும் கப்பலை உருவாக்குவது சாத்தியமே. ஆனால் அதற்கு சில விசேஷமான பொருட்கள் தேவைப்படும் என்று தெனாலி சொன்னதும் அனைவரும் ஆச்சரியத்துடன் அவரது பக்கம் திரும்பினார்கள். என்ன, அதற்கு தேவையான பொருட்கள் ஏதேனும் உள்ளனவா என்று அரசர் வியப்புடன் கேட்டார். ஆமாம் மன்னா, ஆனால் அவை மிக அபூர்வமானவை. அவற்றை பெற சில பேர்கள் உதவ வேண்டும். என்ன அவற்றை தெரிவி என்று ராஜா ஆர்வத்துடன் கேட்டார். தெனாலி சிரித்துக்கொண்டு ஒரு பட்டியலை வெளியே எடுத்தார். விண்ணின் எடையற்ற தோற்றம், காற்றின் உருவம், நிழலின் கனமற்ற தழும்பு, குளிர்ந்த தீ, நீரில் நனைவதில்லை என்ற உலர் மழை. அவைகளை கேட்டதும் அரசவையில் நின்றவர்கள் அனைவரும் ஒன்றாக குழப்பத்துடன் பார்த்தனர். இவை எல்லாம் எப்படி கிடைக்கும் என்று ஒரு அமைச்சர் கேட்டார். மன்னா, இதை தேடுவதற்காக நம் பேரரசின் மிகச் சிறந்த அறிஞர்களையும் வீரர்களையும் அனுப்பலாம். அவர்கள் இதை பெற்று வந்தால் நான் பறக்கும் கப்பலை உருவாக்கி உங்களுக்கு காண்பிக்கிறேன் என்று தெனாலி மிகச் சரளமாகச் சொன்னான். அரசர் சில நிமிடங்கள் யோசித்தார். பிறகு அவர் குரல் எழுப்பி, அனைவரும் கவனிக்கவும். இந்த விசித்திரமான பொருட்களை பெற முடியும் என்று யாரேனும் நம்பினால் உடனே பயணமாகலாம். ஆனால் அந்த அரசவையில் ஒருவரும் பேசவில்லை. அவர்களுக்கு தெனாலி ஏமாற்று விளையாட்டு விளையாடிக் கொண்டிருப்பதை புரிந்தது. அரசர் சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். பிறகு புன்னகையுடன், தெனாலி, நீ நம் பேரரசின் அறிவுச் செல்வம். பறக்கும் கப்பல் என்பது கற்பனை மட்டும்தான், ஆனால் உன்னுடைய புத்திசாலித்தனம் உண்மையானது என்று ராஜா பாராட்டினார். அனைவரும் மகிழ்ச்சியுடன் சிரித்தனர். அரசர் தெனாலியை அன்போடு பாராட்டி, புத்திசாலி என்ற ஒரே சக்தியால் எந்த நெருக்கடியையும் சமாளிக்கலாம் என்று அறிவித்தார். அந்த நாளிலிருந்து விஜயநகரத்தில் தெனாலியின் பறக்கும் கப்பல் என்ற சொல்லாடல் சாத்தியமற்றவற்றை யாரும் முயற்சிக்க கூடாது என்பதற்காக பயன்படுத்தப்பட்டது.